வணக்கம். விரும்பிய பெண் யாராக இருந்தாலும் சரி vasiyam பண்ணிடலாங்க. நிறைய பேர் வந்து அடையணும், அவங்கள அடையணும், இவங்களை அடையணும்னு துடிக்கிறீங்க. யாரை வேணாலும் வந்து vasiyam பண்ணிடலாம். ஏன்னா நிறைய இடத்துக்கு போயிட்டு நிறைய பேர் வந்து ரிசல்ட் கிடைக்காம தான் வரீங்க. ஏன்னா இதை போன வீடியோவிலே நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? இந்த வேலையே நம்மள்ட்ட இருக்காது, நம்மள்ட்ட சொன்ன டைமிங்கில் முடிஞ்சிடும். வாராகி அம்மனை வச்சு உபாசனை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு பொண்ணுக்காக ஒரு ஆணுக்காக வந்து நீங்கள் உங்களை வந்து இழந்து ரொம்ப வந்து டார்ச்சர் அனுபவிக்காதீங்க, சரிங்களா? அவங்க இல்லைன்னா நான் வாழ மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை இழந்துடாதீங்க, சரிங்களா? அவங்க இல்லைன்னா வாழ மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து உங்களையே நீங்கள் வருத்திக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை, வாழ போகிறது ஒரு முறை தான், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருங்க. வழி இருக்குது மாந்திரிகத்தில், சித்தர்களுக்குரிய நிறையா வழி இருக்குது. சிறப்பான முறையில் எல்லாருக்கும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குறையோடு யாரையும் அனுப்புனது கிடையாது. பன்னெண்டு நாளில் vasiyam பண்ணிடலாம் யாரை வேணாலும் உடல் உறவுக்கு. ஆனால் ஒரு தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? பாசிட்டிவாக வாழுங்க. கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் vasiyam பண்ணலாம். கால் எடுக்கலை அப்படின்னாக்கா வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நன்றி.